இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க அழைப்பு. மாறி மாறி வருகின்ற இந்த உலகத்திலே என்றைக்கும் மாறாத அல்லது நிலைத்திருக்கிற வார்த்தை அது கர்த்தருடைய வார்த்தை. உலகம் அழிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தையே ஒரு நாளும் அழிந்து போவதில்லை, ஒளிந்து போவதில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்பவர்கள் மிக மிக குறைவு என்பதை அன்றாட விசுவாச வாழ்க்கையிலே நாம் அதிகமாய் அறிந்திருக்க முடியும். கடமைக்காக வேதம் வாசிக்கின்ற கூட்டத்தாரை நாம் பார்க்க முடியும். இந்த நாட்களிலே ஒரு பிரசங்கம் செய்ய வேண்டுமே என்றால் பல திருமண்டலத்தில் உள்ள புஸ்தகத்தை, பிரசங்க புத்தகத்தை ஒன்று சேர்த்து ஒரு வடிவமைத்து பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கிமார்களை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இன்னும் குறிப்பாக வலைத்தளங்களை தேடி நெட்டில் போய் பிரசங்கத்தை சேகரிக்கிற அநேகரை நாம் காண முடியும். ஒருவேளை அறிவியல் வளர்ச்சியினாலே அநேக காரியங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் வலைத்தளங்களிலே காத்து கிடக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை வாசித்து தியானிக்கிற நபர்கள் குறைந்து கொண்டே வருகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒரு நாள் காலையிலே வீடு சந்திப்புக்காக கடந்து சென்ற பொழுது காலம் சென்ற நம்முடைய திருமண்டலத்தின் முன்னாள் உபத்தலைவர் அருள் திரு பால்ராஜ் ஐயா அவர்கள் வீட்டிற்கு நாங்கள் கடந்து சென்றிருந்தோம். அது ஒரு காலை வேளை. அவர்கள் வேதத்தை வாசித்து ஒரு நோட்டிலே அந்த வேதத்திலே சொல்லப்பட்ட காரியங்களை குறிப்பாக எழுதி வைத்திருக்கிற ஒரு காட்சியை நான் கண்டேன். ஒருவேளை வேதத்தை தியானிக்கிற பழக்க வழக்கம் நிறைந்த ஒரு தேவ மனிதர்கள், போதகர்கள் நம்மிடத்தில் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அன்றைக்கும் அதிகமானோர் இருந்ததை நாம் காண முடியும்.
அது மாத்திரமல்ல, அது அவருடைய தின தியானம். டெய்லி அமர்ந்திருந்து வேதத்தை திறந்து வாசித்து தியானித்து வேத குறிப்புகளை எழுதுகின்ற ஒரு மாபெரும் பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். இன்றைக்கும் ஓய்வு பெற்று இன்னும் கர்த்தருக்காய் பலமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற குருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கின்ற அருள் திரு கோயில் பிச்சை தவராஜ் ஐயா அவர்களை மறக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு பிரசங்கத்திற்கும் அவர்கள் தியானம் பண்ணி வைத்திருந்த அந்த பிரசங்க குறிப்புகளை நான் ஒரு விசை பார்த்த பொழுது மிகப்பெரிய பாலித்தீன் பையிலே ஆயிரக்கணக்கான பிரசங்க குறிப்புகள் இருப்பதை நான் கண்டு வியந்து போனேன். தேவனுக்காக வல்லமையாய் பிரசங்கிக்கிற ஒரு தேவ மனிதர் என்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, போதிக்கின்ற இந்த அனுபவத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து தியானம் பண்ணி கர்த்தருடைய சபைக்குள்ளே வார்த்தைகளை கொண்டு போன தேவ மனிதர்களை, கர்த்தருடைய போதகர்களை, குருமார்களை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அப்படி இருப்பதில்லை. இருக்கிறார்கள், சிலர் இருக்கிறார்கள், ஆனால் அநேகர் இருப்பதில்லை. ஏனென்றால் உலகத்திற்கு ஏத்தாற் போலே அவர்கள் வேதம் வாசிப்பதை மறந்து ஒரு பிரசங்கம் பண்ண வேண்டும், கடமையை செய்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது, நாங்கள் கடமையை மாத்திரம் செய்கிறோம் என்று சொல்லி. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேதத்தை தியானித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய சபைக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்றால் மல்கியா ரெண்டு ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜனங்கள் வேதத்தை ஆசாரியன் வாயில் தேடுவார்கள், ஏனென்றால் அவன் கர்த்தருடைய தூதன் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அதை நாம் பிரியமாய் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்லுகிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் ஒன்று இரண்டிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் நம்மை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாசிக்கிற அனுபவத்திலே, போதிக்கிற அனுபவத்திலே நான் எவ்வளவாய் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோம். அநேகர் மறந்துவிட்டோம். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பவர்களுக்கு ஆண்டவர் வழிகாட்டுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் வார்த்தைகளை வாயிலே போடுகிறவராக இருக்கிறார். ஜனங்கள் வார்த்தைகளை தேடுகிறவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து வசனங்களிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பெரேயா பட்டணத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயரில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் வேதத்தில் பிரியம் வைத்து தியானிக்கிறார்களோ அவர்கள் நற்குணசாலிகளாக, ஆண்டவரை பிரியப்படுத்துகிறவர்களாக, கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுகிறவர்களாக, கர்த்தருடைய வழிகளிலே நடக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வேதத்தை நான் தியானிக்கிறேனா? வேதம் சொல்லுகிறது, உலகம் ஒழிந்து போம், என் வார்த்தைகளை ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி அழியாத இந்த ஜீவ வார்த்தையை நாம் தினமும் தியானம் பண்ணி அதை நம்முடையதாக்கி கொள்ளுகிறோமா? அப்படி ஆக்கி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை செவ்வையாய் நடத்துகிறார். அந்த நித்தியத்தின் பாதைக்கு நேராக நடத்துகிறார். உலக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. நித்தமும் கர்த்தருடைய வேதத்தை தியானிப்போம், வளம் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.